கரூரில் 42 உயிர்கள் போனதுக்கான காரணம் வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடியும் விஜயும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
எடப்பாடி தான் வந்து பார்த்தாராமா, நேரில் வந்து பார்த்தாராமா? டிஎம்கே தான் சரி பண்ணிச்சுன்னு எடப்பாடி வந்து பார்த்தாரா, இல்லை எடப்பாடி தான் ஆளை செட் பண்ணி அனுப்பிச்சாரா? எங்களுக்கு அது தேவையில்ல. எடப்பாடி வந்து அவர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போதோ ஒரு ஏதோ ஒரு ஊரில் வந்து கன்சாட்டு வச்சு சாக வச்சார் ஜனங்களை தூத்துக்குடியில். அப்போ வந்து டிஎம்கே வந்து மறியல் தான் பண்ணணுங்க, அங்கங்கே மறியல் தான் பண்ணோம். இனிமேல் பண்ணலாமா? அவரே டிவியை பார்த்தானே தெரிஞ்சினாரு. அதே மாதிரி இவரோ Facebook இன்ஸ்டாவெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சிருப்பார் எடப்பாடி. அதை வச்சு சொல்லலாம் எடப்பாடி அவர். வேறு என்னன்னு சொல்லுங்கள்.
அவங்க கேட்ட இடம் இதை விட குறுகலான இடம் தான். அப்படி இருந்துமே இவங்க சொன்ன உடனே புஸ்ஸி ஆனந்த் முதல் கொண்டு எல்லாமே வந்து ஓகே திருப்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்த செலக்ட் பண்ணாங்க. இப்போ சம்பவம் நடந்த பிறகு இடம் சரியில்லை, காவல்துறை சரியில்லை, காவல்துறை விஜய் லேட்டாக வந்த உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, 500 மீட்டருக்கு முன்னாடியே இங்கேயே நின்று பேசுறீங்க, மக்கள் அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கும் இல்லை எங்கள் தலைவர் அங்கே பாயிண்டில் தான் பேசுவார் அப்படின்னு போயிட்டுமே உடனே அவர் மேலே ஏறி இருந்தாருன்னா எல்லாமே வந்து பார்த்துட்டு கலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் உள்ளே லைட்டு போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட்ட நெரிசல். இப்போ உடற்கூறு ஆய்வில் என்ன வந்திருக்கு, நீர் சத்து வந்து ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆனதுனால தான் ரொம்ப உயிர் போயிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு வருது. இப்போ அவங்க வேணும்னே சொல்கிறாங்க. அவருடைய காலதாமதம் தான். 8:45 வர இடத்துக்கு இப்போ 12:30க்கு வந்தார். 7 மணிக்கு வந்த இடத்துக்குலாம் அவர் வந்து 12:30க்கெலாம் வரணும். ஆனால் 7 மணிக்கு தான் வந்தார் பேசுறதுக்கு. நேரம் ஆக ஆக கூட்டம் 100 200 ஆச்சு, 200 500 ஆச்சு, அப்படியே 10,000 20,000 ஆச்சு. அவர் இல்லைன்னா அவர் வந்து டைமுக்கு வந்து பேசிட்டு போயிருந்தாருன்னா கூட்டம் அவ்வளோ சேர்ந்துருக்காது. வந்தவங்க பார்த்து டக்கு டக்குன்னு போயிட்டு இருப்பாங்க அவங்க தொண்டர்களே. இது வந்து முழுக்க முழுக்க வந்து நேரம் வந்து அவர் லேட் பண்ணதுனால தான். வேறு மக்கள் வந்து அவரை வந்து ஒரு தலைவராக பார்த்துருந்தாங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு மூலையில் உட்காந்து கூட கேட்கலாம், அவர் பேசுகிறத கேட்டால் மட்டும் போதும். ஆனால் அவரை வந்து ஒரு சினிமாக்காரரை தான் பார்க்குறாங்க. அதனால தான் அவர் மூஞ்ச பார்க்கணும், தொட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. வேறு ஒன்றும் இல்லை விஷயம், அவ்வளோதான்.
ஓகே, இப்போ
விஜயோட சதி, அவர் லேட் பண்ணதுனால தான் இவ்வளோ நடந்தது.
திமுக மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இல்லை இல்லை, பொய். அவங்க வேணும்னே சொல்கிறாங்க.
மேக்ஸிமம் ஒரு 1 o'clock அவர் வந்திருந்தாருனா கூட பப்ளிக்கு ஒரு ஈகாக்கா வந்திருக்காது. லேட் ஆவ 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 தான் அந்த கூட்டம் ஜனம் சேர்ந்தது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இவங்கெல்லாம் ஆவ வந்தது காரணமே காலையில் வைக்காதது காரணமே அதுதான். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு ஈகாக்கா கூட வந்திருக்காது அங்கே. டிஎம்கே வந்து ஆட்சியில் இல்லாத போது உதயநிதி சார் வந்து இதுக்கு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணி அங்கேருந்து கூட்டின்னு வந்தாங்க அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் மக்கள் கூட நடந்து வரேன்னு சொன்னார் அவர். இவர் பார்த்துருக்கலாம் இவர். சரி என்னடா இது 30 ஒரு 10 பேர் மயக்கம் போட்டுக்கிறாங்களே, கீழே இறங்கிருக்கலாம். இறங்கி கூட பார்த்துட்டு கூட போயிருக்கலாம், பார்த்துட்டு கூட போயிருக்கலாம். அது அவர் எத்தனை அவர் வண்டியை எத்தனை அப்படியே போயிட்டே ஒரே இதாக போயின்னு இருக்கிறாரு அவர்.
அது எப்படி திமுக கவர்மெண்ட் எல்லாமே ஆகிடும்? நம்ம சுய ஒழுக்கம் இல்லாத போது கவர்மெண்ட் மேலே எல்லாருமே பழி போட்டுற முடியுமா? உங்களுக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் கொடுத்துருக்குறாங்க, இந்த இடத்துல இந்த டைமிங்கு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரோட்டோக்கால் படி அவங்க நடந்தாங்களா? ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன டைமுக்கும் அவங்க வந்த டைமிங்க்கும் பிஃபோர் எவ்வளோ இருக்குது. ரசிகர்கள் வந்து சேர்ந்துனே தான் இருப்பாங்க. இப்போ டைம் ஆக டைம் ஆக எல்லாரும் வந்துட்டு அவங்க வேலை வெட்டியெல்லாம் முடிச்சுட்டு வந்து சேர்ற டைம் அது ஆயிடுச்சு. இப்போது ஒரு 4 மணி சொல்லியிருந்தா எல்லாம் ஸ்கூலை விட்டோ அந்த இடத்துல காலேஜை விட்டோ இல்லை எதனா வேலையை விட்டு வர்றவங்களுக்கு வந்து லேட் ஆகும். இப்போ எல்லாரும் முடிகிற டைம் அது எல்லாமே வேலையை விட்டு வர டைம், ஒர்க்கிங் ஹவர்ஸ் சொல்லுவாங்க அந்த டைம். அந்த டைமில் வரும்போது எல்லாம் ஜனம் சேரதான் செய்யும். அந்த இடத்துல அந்த ரூட்டில் எல்லோரும் போகணும் வரணும் எல்லாமே இருக்குது. அது வந்து ஒரு எசென்ஷியலான இடம். அது அந்த இடம் வந்து கொடுத்துருக்கிறது எப்படி கூட்டம் சேரதான் செய்யும். ஏன்னா ரசிகர்கள் கூட்டம், அது கட்சிக்காரங்க கூட்டம் இல்லை. அது பொதுமக்களாக பார்வையில் பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும் அது. ஏன்னா குழந்தைங்க செத்து போகிறாங்களே எப்படி அது குழந்தைங்க செத்துது எப்படி? ஒரு ரசிகர்கள் அண்ணனை போய் பார்க்கணும், விஜய் அண்ணனை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆர்வத்தில் தான் போய் இது பண்ணுறேன். பேரண்ட்ஸ்லாம் அழுகுறாங்களே, அதெல்லாம் ரொம்ப மன கஷ்டமாக தான் இருக்குது எல்லாருக்குமே. இது வந்து கவர்மெண்ட்டை குற்றம் சொல்கிறது தப்பு. இது.
அது நிரூபிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது உண்மையாக தான் இருக்கும். யார் நிரூபிக்கிறாங்களோ அதை பார்த்தா சொல்ல முடியும். எல்லோரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுல்ல. ஆனால் பார்க்க போனால் 41 பேருன்றது எந்த இதுலேயுமே நடக்கலைல்ல. அதையும் நம்ம யோசிக்கணும்ல.
இல்லை இல்லை, வாய்ப்பு கிடையாது. பப்ளிக், அதாவது பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, தெளிவாக தெரியுது யாரால் இதை பாதிப்புன்ட்டு. ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லை அங்கே. யார் அங்கே தாவேக்கெல்லாம் சரியான திட்டமிடுதல் இல்லை. அது இல்லாதனால தான் அந்த உயிர் சேதம் அங்கே நடக்குது. இப்போ நான் வந்து ஒரு 1000 பேர் வரக்கூடிய இடத்துல வந்து நான் 10,000 பேர் அப்படின்னாக்கா கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். ஸோ அதை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. காவல்துறையும் அதுக்குண்டான இது வந்து அணுகுமுறையை தான் வழியும் வகுத்து கொடுத்துருக்கு. ஸோ காவல்துறை மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது, தமிழக அரசு மேலேயும் குறை சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க வந்து அவங்களோட தாவேக்காவோட ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லை. அதுக்கான காரணமாக தான் பப்ளிக்கும் சரி நாங்களும் சரி யாராக இருந்தாலும் அதான் பார்க்குறாங்க.
திமுகன்றதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அவருக்கு அரசியலும் பண்ண தெரியல, ஒன்றும் பண்ண தெரியல. அவர் ஃபோட்டோ ஷூட்டு மாதிரி வந்துட்டு போயின்னுக்கிறாரு அவர். வேறு என்ன பண்ண முடியும் அவர்?
அந்த வீடியோ ஆதாரமே யூடியூப்பில், Facebookல, இன்ஸ்டாலெலாம் விட்டுக்கிறாங்க. நீங்களே பாருங்கள். ஒருத்தன் வந்து கைத்தை நறுக்கிறேன்னு சொல்கிறாங்க. விஜய் மைக்கில் பேசும்போது கைத்தை நறுக்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் நறுக்கிறேன்னு சொல்லும் போது விஜய் அதை பார்த்துட்டுனா ஒன்றே பார்த்துருந்தா ஒரு பாதி பேர் உயிரைனா காப்பாற்றிக்கலாம் விஜய். அவர் அதை பார்க்காம அவர் கிளம்புத்தை தான் பார்த்தாரு. அதேமாரி அந்த பஸ்ஸு வேனுக்குள்ளே இருக்கிறாரு. பஸ்ஸு வேனுக்குள்ளே இருந்துன்னு ஒரு ஹீரோ என்ன செய்றாங்க, ஜனம் வந்து ஹீரோவை தான் பார்க்க வராங்க. அவர் என்ன செய்யணும், ஏஞ்சி கையனா ஒன்று காட்டணும், அதையும் காட்டல. அங்கேருந்து மக்களை மொத்தமாக எடுத்துன்னு வந்து கரூரில் வந்து நிற்க வச்சுட்டு ஒரு ஜனத்தை காட்டுறாரு, ஒரு கூட்டம் காட்டுறாரு. அவர் கொடுத்த டைம் வந்து கரெக்டான டைமு. அவர் 8-7 ஹவர் கழிச்சு தான் வராரு.
இல்லை காவல்துறை கொடுத்துருக்கு.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
காவல்துறை எல்லா இடத்துலையுமே இருக்காங்களா? ஒருத்தர் இல்லை இருக்காங்க, இருந்திருக்காங்க.
போதுமான அளவுக்கு காவல்துறை இல்லைன்றாங்க.
அந்த இடத்துல ஸ்பாட்டில் காவல்துறை இருக்கிறதுனால தானே ஒருத்தர் கம்பி மேலே ஏறி போகும்போது காவல்துறை அவருக்கு மேலே ஏறுறாருல, நம்ம வீடியோஸ் பார்க்குறோம்ல, மேலே ஏறி இறங்கு இறங்குன்னு சொல்கிறாரு. ஸோ பப்ளிக்கோட உயிர் மட்டும் முக்கியம் இருக்குது. அது என்ன காவல்துறை அதுவும் ஒரு உயிர் தானே. ஸோ அதை தாண்டி தானே அவங்க போயிட்டு நம்ம அந்த வேலையை பணியை செய்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்தாகணும். காவல்துறையும் வந்து இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. தமிழக அரசும் கரெக்டான ஒரு திட்டமிடலோடு தான் அந்த அணுகுமுறையை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ ஆயிரக்கணக்கான செருப்பு இருக்குது, அந்த இடத்துல ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லைன்னு சொல்லியிருப்பார். அதை தான் மட்டும் நான் பதிவு பண்ணுறேன். அந்த இடத்துல வந்து தண்ணி சரியான ஒரு அணுகுமுறை இல்லை, ஒரு திட்டமிடுதலே இல்லை. அதனால தான் அந்த உயிர் சேதம் நடந்திருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக உயிர் சேதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ரெண்டாவது அந்த பஸ்ஸு பெரிய பஸ்ஸு. ஸோ வர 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 என்ன ஆகும், அந்த ஜனங்க வந்து ப்ராடாக போனதுனால ஸ்ப்ரெட் ஆகி
ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆக முடியாம கூட்ட நெரிசல் ஆகுது.
கூட்ட நெரிசல். இப்போ நானே வந்து ஒரு 20 பேர் நடுவில் மாட்டிக்கிட்டாக்கா மூச்சு திணறல் இயல்பு. ஒரு 35 தாண்டினாலே இப்போ எல்லாருக்கும் அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் தலைமை, அவங்களோட தலைமை தான் அது கரெக்டான ஒரு திட்டமிடல், வழிமுறை, எல்லாம் அணுகுமுறை எல்லாம் நிறைய ரசிகர்கள் வச்சிருக்கேன் அவர் தான் வந்து பீத்திக்கிறாரு, இத்தனை தொண்டகர் அவர் தான் வந்து பீத்திக்கிறாரு, அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து அவர் சொல்லும்போது ஒரு திட்டமிடுதலோ இல்லை அவங்களோட தொண்டர்களை வச்சு வழி நடத்த முடியலன்னா அப்போ சரியான ஒரு தலைவர் கிடையாது, சரியான அணுகுமுறை கிடையாது. இவர்கிட்ட நாட்டையே ஒப்படைக்கவும் கூடாது. இதுதான் என்னோட கருத்து.
ஓகேண்ணா, நன்றி.
அந்த வீடியோ ஆதாரமே யூடியூப்பில், Facebookல, இன்ஸ்டாலெலாம் விட்டுக்கிறாங்க. நீங்களே பாருங்கள். ஒருத்தன் வந்து கைத்தை நறுக்கிறேன்னு சொல்கிறாங்க. விஜய் மைக்கில் பேசும்போது கைத்தை நறுக்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் நறுக்கிறேன்னு சொல்லும் போது விஜய் அதை பார்த்துட்டுனா ஒன்றே பார்த்துருந்தா ஒரு பாதி பேர் உயிரைனா காப்பாற்றிக்கலாம் விஜய். அவர் அதை பார்க்காம அவர் கிளம்புறதை தான் பார்த்தாரு. அதேமாரி அந்த பஸ்ஸு வேனுக்குள்ளே இருக்கிறாரு. பஸ்ஸு வேனுக்குள்ளே இருந்துன்னு ஒரு ஹீரோ என்ன செய்றாங்க, ஜனம் வந்து ஹீரோவை தான் பார்க்க வராங்க. அவர் என்ன செய்யணும், ஏஞ்சி கையனா ஒன்று காட்டணும், அதையும் காட்டல. அங்கேருந்து மக்களை மொத்தமாக எடுத்துன்னு வந்து கரூரில் வந்து நிற்க வச்சுட்டு ஒரு ஜனத்தை காட்டுறாரு, ஒரு கூட்டம் காட்டுறாரு. அவர் கொடுத்த டைம் வந்து கரெக்டான டைமு. அவர் 8-7 ஹவர் கழிச்சு தான் வராரு.